மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியும் விஜயும் வந்து காலையிலே கிளம்பி வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து மல்லி வந்து சர்ப்ரைஸாக வந்து விஜய் வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. விஜய்க்கு வந்து இன்னும் ஆர்வம் தாங்காமல் என்ன மல்லி என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஆனால் மல்லி வந்து எதுவுமே சொல்லாமல் சர்ப்ரைஸை வந்து நீங்கள் அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து சொல்லாமல் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி கேக் வெட்டுறது, பலூன் எல்லாம் வச்சு எல்லாம் ஃபுல் டெக்கரேஷன் வந்து ஒரு ஃபங்க்ஷன் எப்படி நடக்குமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாகூர், வெண்பா, ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, கதிரேசன், நிஷா, ரேணுகா இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லார் முன்னாடியும் வந்து விஜயும் மல்லியும் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றதே வந்து நம்மளால் வந்து நம்பவே முடியல. என்னடா இவங்க ராஜேஸ்வரி இருக்கா, ரேணுகா இருக்கா, நிஷா இருக்கா, இவங்க முன்னாடி எப்படி இவங்க செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு நம்மளாம் பார்த்துட்டு இருந்தா அவங்க முன்னாடியே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேக் கட் பண்ணுறது, வெண்பா வந்து மல்லியும் டாடாவும் மல்லி அம்மாவும் வந்து டான்ஸ் ஆடணும், பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் எல்லாம் வந்து ஆடிட்டுருக்காங்க. மல்லியும் விஜயும் வந்து சூப்பராகவே டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து அன்னபூர்ணியும் மனோகரும் வந்து மிஸ் ஆகுறாங்க. என்ன பிரச்சனை என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தெரியல. இன்னும் அவங்க வர்றதுக்கு லேட் ஆகுமா இல்லை வந்து ஏதாவது ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த ஒரு இவ்வளோ ஒரு சந்தோஷமான இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் மிஸ் ஆகுறது என்னவோ தெரியல. இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து சர்ப்ரைஸை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லியும் விஜயும் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து சந்தோஷமாக விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வயிறு எரிச்சல் தாங்கவே முடியல. அது மு முகத்தில் வந்து நல்லாவே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. வயிறு எரிஞ்சிட்டு வந்து எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு பக்கம் அப்படி நின்றுட்டு இருக்க நிஷாவும் ரேணுகாவும் வந்து இப்படி இங்கே இவங்களும் இதே நினப்பில் இவ எப்படி வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம், நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன், இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி வந்து நல்லா நடக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து சண்டை போட போகிறாங்க. என்னென்னா, விஜய் வந்து என்னோட ஹஸ்பண்டு தானே, என்னோட வீட்டுக்காரர் தானே, அப்படி இருக்கிறபோது நீ எதுக்கு மல்லி கூட கேக் கட் பண்ணுற, மல்லி கூட எதுக்கு டான்ஸ் ஆடுற, மல்லி கூட எதுக்கு செலிப்ரேட் பண்ணுற, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து பண்ண போகிறாங்க. அங்கே ஒரு அங்கே ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்துறதுக்கு கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து ஏதாவது பண்ணுவாங்க. இதுக்கு சப்போர்ட்டாக வந்து உடனே வந்து யார் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா ஒரு பக்கமும் ராஜேஸ்வரி ஒரு பக்கமும் வந்து சப்போர்ட்டுக்கு வர போகிறாங்க. கரெக்டு தானே ரேணுகா பேசுகிறது, கரெக்டு தானே, ரேணுகா இருக்கிறபோது நீ எப்படி வந்து இன்னொரு மல்லி கூட வந்து எப்படி நீ கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி வந்து மல்லியை வந்து எப்படியும் எல்லாரும் வந்து ஓரங்கட்டிடணும், ஒதுக்கி விடணும் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து ஏறி ஏறிட்டு வந்து ஏறி கட்டிட்டு வந்து பேச பேச போகிறாங்க. மல்லியை வந்து ஏதாவது வந்து இதில் வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் இந்த நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக போகணும் மல்லிக்கு அப்படின்றது தான் நம்மளோட எண்ணமும் சரி, மல்லிக்கு இருக்கிற எண்ணமும் சரி. அது வந்து கொ முடிஞ்ச அளவுக்கு வந்து சந்தோஷமாக தான் அந்த நாள் வந்து போயிட்டுருக்கு. இப்போ இங்கே வந்து மல்லியும் மல்லியை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ரேணுகாவோ இல்லை வந்து மற்ற யாரோ வந்து மல்லியை ஏதாவது பண்ணணும், இவ எப்படி இவ்வளோ சந்தோஷமாக வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க மூளையை வந்து யோசிச்சுட்டு அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து எதுவுமே ஆகக்கூடாது, மல்லிக்கு எல்லா எல்லாமே வந்து நல்லதாக முடிக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். அதே மாதிரி நடந்தால் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரேணுகா என்ன ட்ரை பண்ணாலுமே சரி, விஜய் வந்து அந்த இடத்துல வந்து மல்லியை விட்டு கொடுத்து பேசாமல் இருக்கணும். எப்பயும் போல் ம ரேணுகாவுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு மல்லியை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இல்லாமல் இந்த டைம் வந்து ரே ரேணுகா எது பண்ணாலையும் வந்து ரேணுகாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் விஜய் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து மல்லி வந்து கொஞ்சம் கூட வந்து ஃபீல் பண்ணாமல் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து நைட்டே வந்து விஜய்க்கு எழுந்து விஷ் பண்ணி, அதாவது வந்து விஜய் நல்லாவே தூங்கிட்டு இருக்காரு, அவருக்கு நெத்தியில் வந்து கிஸ் பண்ணி அதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து மல்லியை வந்து இந்த இப்படி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மல்லிக்குள்ளே எவ்வளோ ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு ஆசை, எவ்வளோ ஏக்கம் இருந்தால் மல்லி இவ்வளோ ஒரு அக்கறையோடு வந்து எல்லாத்தையும் செஞ்சிட்ருப்பாங்க. இதை வந்து இவ்வளோ நாளாக வந்து இப்படி சேர்ந்து வாழலாம் அப்படின்ற போது வந்து ரேணுகா வந்து உள்ளே வந்துட்டாங்க. அது வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ மல்லியோட லைஃபவே வந்து கேள்விக்குறியாக்கிட்டா. இப்படியெல்லாம் இருக்கிறம்போது கூட மல்லி கூட வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, விஜய் கூட வந்து சேர்ந்து வாழணும், சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு எவ்வளோ ஆசை இருக்குது, எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து விஜய் வந்து புரிஞ்சிட்ருக்காரா? புரியாமல் வந்து எதுக்காக இவ்வளோ நாள் வந்து மல்லியை கஷ்டப்படுத்தியிருந்தாரு அப்படின்னெல்லாம் வந்து தெரியலை. இவ்வளோ நாள் போனது போகட்டும், இதுக்கப்புறமாச்சும் வந்து விஜய் வந்து மல்லியை ஒரு இடத்துல கூட விட்டு கொடுக்காம இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு இந்த நாள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடியணும் அப்படின்றது தான் நம்மளோட எல்லாரோட எண்ணமும் கூட. ரேணுகா இப்போதைக்கு வந்து ஏதாவது எந்த பிரச்சனை பண்ணாலையும் சரி, விஜய் வந்து ரேணுகாவுக்கு சப்போர்ட் பண்ணவே கூடாது. இப்போ கொஞ்ச நாளாக வந்து விஜய் வந்து ரேணுகாவை திட்டிட்டு தான் இருக்காரு, ஏன்னா நீ பண்ணுறது சரியில்லை, சொன் எத்தனை டைம் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து இன்றைக்கும் வந்து எதுவும் இல்லாமல் இந்த நாள் வந்து நல்லதாக முடியணும். எல்லாருமே வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வெண்பா வாங்கியிருக்கா, நாகு வாங்கியிருக்கா, அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் வாங்கியிருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து விஷ் பண்ணுறாங்க. இந்த நாள் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மல்லிக்கு சொல்லணும். மல்லி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இதே மாதிரி வந்து லைஃப் லாங் வந்து ம விஜயும் மல்லியும் வந்து சேர்ந்தே இருந்தால் வந்து எப்படி இருக்கும். நடுவில் இந்த ரேணுகா வராமல் இருந்திருந்தால் இன்னும் இன்னுமே வந்து என்னென்னவோ வந்து மல்லியோட லைஃப்பில் வந்து மாறி இருக்கும். எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயங்கள் வந்து மல்லியோட லைஃப்பில் நடந்திருக்கும். இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். இவங்க என்ன பண்ணுவாங்க, ரேணுகா வந்து ஏதாவது ஒரு பிளானை போட்டு வந்து நம்ம இதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.